மி.சி.மனா மீச்சிறு பொதுமடங்கு அப்படிங்கிறது தெரியும். இது நார்மலாக நம்பர்ஸை யூஸ் பண்ணி நம்ம படிச்சிருக்கோம். இப்போ நம்பர்ஸ் ப்ளஸ் மாறிலி ரெண்டும் சேர்ந்து வந்தால் எப்படி ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்பர்ஸ் முதல்ல நம்ம ரெண்டும் சேர்ந்து க கொடுத்துருந்தாங்க அப்படின்னா முதல்ல நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணுறது நம்பர்ஸ் தான். எட்டு நாற்பத்தெட்டு இது ரெண்டுக்கும் L C M find out பண்ணணும். L C M நார்மலாக தெரியும்ல, காமன் டிவைட் ஃபேக்டர். அது எதால் அடிப்போகும் ரெண்டு நம்பரு, எட்டு அப்புறம் ஆறு. இப்போ சைடில் எட்டு ஆறு இருக்கா, அதை ம மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா ஃபார்ட்டி எயிட் வரும். இப்போ அடுத்ததான் மாறிலி இருக்கா, என்ன இருக்குது, x power four y power two, x power two y power four. இதை தனியாக எடுத்துட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா பவரில் எது அதிகமாக இருக்கோ அதுதான் மீசிமா L C M அப்படின்னு சொல்கிறாங்க. So x power four and y power four அப்படியே எழுதிக்கலாம். அவ்வளோதான், ஈஸியாக முடிஞ்சா. ஸோ இன்னும் ரெண்டு எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். Four x square y and eight x cube y square. முதல்ல நம்ம என்ன ஃபைண்ட் அவுட் பண்ணணும், ஃபோருக்கு எட்டுக்கும் L C M find out பண்ணணும். ஸோ இதில் பொறுத்த வரைக்கும் காமன் டிவைட் ஃபேக்டரை தனியாக வச்சுட்டு ஸோ அதை மல்டிப்ளை பண்ணலாம். Four into two eight. So eight கிடச்சாச்சு. அடுத்ததான் என்ன பண்ணணும், அங்கே மேலே எவன் ஹை ஹையஸ்ட்டாக இருக்கான் அவனை முதல்ல தூக்கி அங்கே போடணும். எக்ஸ் பவர் த்ரீ இருக்கும், ஸோ எக்ஸ் பவர் த்ரீ. அடுத்து டூ இருக்கும், ஒய் பவரில் டூ. ஸோ கிடச்சாச்சு. இன்னொரு எக்ஸாம்பிள், நைனுக்கும் டுவெல்லுக்கும் என்ன பண்ணணும், L C M L C M find out பண்ணோம் அப்படின்னா ஒன்று ஒன்றா ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். Three three are nine and four three are twelve, one three is three four, அப்புறம் ஃபோர் தனியாக இருக்கும். ஸோ மொத்தத்தையும் மல்டிப்ளை பண்ணலாம். மல்டிப்ளை பண்ணக்கப்புறம் என்ன பண்ணலாம், ஆன்சர் தேர்ட்டி சிக்ஸ் வரும். ஸோ அந்த தேர்ட்டி சிக்ஸ் எழுதிட்டு அடுத்து எவன் ஹையஸ்ட்டாக இருக்கான், a power three and b power ரெண்டுமே சேமாக இருக்குது. ஸோ பி பவர் டூங்கிறத ஒன் மட்டும் தான் நம்ம போடணும். அடுத்து சி இருக்கனால சி அப்படியே போடலாம். ஸோ இந்த மாதிரி ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. இந்த சம்மில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.